பேர் யாருக்கா தெரியுமா? எனக்கு முன்னாடி 2014ல இருந்து 2019 வரைக்கும் எம்பியா இருந்தவர் பேரை சொல்லும், யாருக்கும் பேரே தெரியாது. ஆனா என்ன வந்து சோசியல் மீடியால வந்து எல்லாம் ஆகும்னு சொல்லுவாங்க. ஏன்னா என் பேர் தெரியும், என் முகம் தெரியும், நான் இருக்கிறேன்னு தெரியும், நான் செயல்படுறேன்னு தெரியும். அதுக்காக அவர் பேரே தெரியாது. தான் நிலைமை, தான் உண்மையான நிலைமை இன்னைக்கு இருக்கு. அதனால பாருங்க, அவர் வந்தாரா இன்னைக்கு? நீங்க பாத்திருக்கியா? அவரை போட்டோ காமிச்சவர உனக்கு தெரியும். அவர் ஏதாவது கேட்டப்ப அது யாரோ பார்லிமெண்ட்ல பேசியிருக்காரு. அவரு என்னைக்கா பார்லிமெண்ட்ல பேசி நீ கேள்விப்பட்டிருக்கியா? அவர் பேட்டி கொடுத்து பாத்திருக்கியா? அவர் பேட்டி கொடுத்து பார்த்திருக்கியா டிவியில 1 to 1 பார்த்ததே கிடையாது. நான் என்ன எந்த பார்ப்பேன்? ஏன்னா யூடியூப்ல போய் நீ போய் கூகுள் பண்ணி பார்த்தாலே எனக்கு அத்தனை இன்டர்வியூ வரும். அதனால இது வந்து சொல்லும் போது இந்த கிரிட்டிசிசத்தை யோசிச்சு சொல்லணும். ஓகே, ஒரு ஆள் இந்த கிரிக்கெட் ஆடுறவங்க கூட ஆல் the best boys. பாருங்க,
என்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நம்ம நேர்த்தி கடனாக கடா வெட்டுறது, சேவல் கோழியை வந்து கோயிலில் கொடுக்குறதெல்லாம் தடை பண்ணிடுவாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு பாஜகவின் ஆதரவாளர்கிட்ட இருந்து ஒரு விமர்சனம் வருது. அவங்களுக்கு தமிழ்நாட்டில் முன்னாடி என்ன நடந்ததா இல்லையான்னு அவங்களுக்கு தெரியாது. இவ்வளோ நாள் அவங்க கூட்டணி வச்சுட்டு கொண்டு இருந்த, இப்பொழுது ரகசிய உறவு வைத்து கொண்டிருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2001 2006 வரைக்கும் அவங்க ஆட்சியில் இருக்கும்பொழுது அந்த காலகட்டத்தில் அவங்க வந்து இந்த நேர்த்தி கடனுக்கெல்லாம் தடை போட்டிருந்தாங்க. கடா வெட்டுறதையும் சேவலை வந்து நேர்த்தி கடனாக கொடுப்பதையெல்லாம் தடை போட்டிருந்தாங்க. அது வந்து அதுக்கப்புறம் 2004 தேர்தலில் அவங்களுக்கு முடிவுகள் அவங்களுக்கு எதிர்ப்பாக போனதுக்கப்புறம் தான் அதை ரிவோக் பண்ணாங்க. அதனால் இதுக்கு முன்னுதாரணம் இல்லாமலாம் நான் ஒன்றும் ஆதாரம் இல்லாமலாம் பேசலை. பாஜகவுடைய இந்துத்துவா என்பது முழுக்க முழுக்க வட இந்திய சமஸ்கிருத மேற்தட்டு வெஜிடேரியன் இந்துத்துவா. அவர்கள் இந்த கிராம வழிபாடுகளை எல்லாம் ஏற்றுக்கொள்வது கிடையாது. அவர்கள் வந்து இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லா கோயில்களையும் அவர்களுடைய ட்ரஸ்ட், இப்போ ராமர் கோயில் ஆரம்பிச்சிருக்காங்களே, ஒரு ட்ரஸ்ட்டு மூலமாக எல்லா கோயிலையும் ட்ரஸ்ட் எல்லாம் இது கோயிலெல்லாம் ட்ரஸ்ட்டு மூலமாக அரசாங்க கட்டுப்பாட்டிலிருந்து எடுத்து இந்த ட்ரஸ்ட்டுக்கு கொடுக்கணுன்றதான் அவங்க எண்ணம். யார் கோயிலுக்குள்ளே வரலாம், யார் கோயிலுக்குள்ளே வரக்கூடாது, கோயிலை சுற்றி யார் கடை வச்சிருக்கலாம், கோயிலை சுற்றி யார் வாழலாம் என்பதெல்லாம் அவங்களுடைய லாங் டேர்ம் அஜெண்டா. அதனால் நான் சொல்வது ஒன்றும் ஒரு ஒரு ஏதோ ஒரு ஒன்றும் ஒரு ஆதாரம் இல்லாமலாம் சொல்ல, இதுக்கு முன் உதாரணம் இருக்குது. எனக்கு நிஜமாகவே இவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தார்கள் என்றால் நம்மளுடைய கிராமப்புற பழக்க வழக்கங்களுக்கு கண்டிப்பாக தடை போடுவார்கள் என்று தான் நான் முழுமையாக நம்புகிறேன்.
தமிழ்நாட்டு அரசாங்கம் தளபதி முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவருடைய தலைமையில் நடக்கும் அரசாங்கத்தில் 4 சிறந்த திட்டங்கள், நிறைய திட்டம் இருக்கு, 4 மட்டும் சொல்றேன். முதல் திட்டம், உங்களுக்கு எல்லாம் 1000 ரூபாய் வருதா உரிமை தொகை, அந்த 1000 ரூபாய் வருது. அந்த 1000 ரூபாய் என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல யுக்தி, நல்ல பொருளாதார யுக்தி. ஏன்னா அந்த 1000 ரூபாய் கொடுக்கறதுனால மத்தவங்க எல்லாம் கொச்சப்படுத்தலாம், அவங்க மேற்தட்டுல இருக்கவங்க கொச்சப்படுத்தலாம், ஆனா அதை கொச்சப்படுத்தக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் இது சொட்டு நீர் பாசனம் மாதிரி. ஒரு ஒரு வீட்டுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறது என்பது சொட்டு நீர் பாசனம் மாதிரி. தண்ணி வேஸ்ட் ஆகாம எப்படி செடிக்கு நம்ம சொட்டு நீர் பாசனம் பண்றோமோ அதே மாதிரி ஒரு ஒரு வீட்டுக்கும் 1000 ரூபாய் கொடுக்கறது என்பது சொட்டு நீர் பாசனம் மாதிரி. நீங்களே யோசிச்சு பாருங்க, இந்த 1000 ரூபாய் வச்சுக்கிட்டு என்ன பண்றீங்க? உங்க வீட்டை சுத்தி இருக்கிற கடையில தானே செலவு பண்றீங்க.
பிள்ளைகளுக்கு ஏதாவது ஸ்வீட் வாங்கி கொடுப்பீங்க, இல்லைன்னா ஒரு நாளைக்கு கசா படிப்பீங்க, இல்லைன்னா உங்களுக்கு வேண்டிய டெய்லர் கிட்ட போய் ஏதாவது சின்ன துணி மணி தைச்சிக்குவீங்க. எங்க செலவு பண்றீங்க? வீட்டை சுத்தி இருக்கிற கடையில தானே செலவு பண்றீங்க. யோசிச்சு பாருங்க, 20 வீடு ஒரு பகுதியில் இருக்குன்னா அன்னைக்கு அந்த மாசம் 20,000 ரூபாய் அந்த ஊர்ல தானே செலவு பண்றோம். அந்த பொருளாதாரம் தானே வளருது. நீங்க என்ன 1000 ரூபாயை வச்சுக்கிட்டு பம்பாயில போய் பங்கா வாங்குறீங்க, இல்ல டெல்லியில போய் ஏதாவது வாங்குறீங்களா, இல்ல லண்டனுக்கு போறீங்களா? கிடையாது. அந்த 1000 ரூபாயை உங்க வீட்டை சுத்தி தான் நீங்க செலவு பண்றீங்க. அதனால பொருளாதாரம், லோக்கல் பொருளாதாரம், அந்த சுத்து வட்டார பொருளாதாரம் வளர்வதற்கு என்னை பொறுத்த வரைக்கும் இதை விட சிறந்த பொருளாதார யுக்தியே கிடையாது. இதை கொச்சைப்படுத்தவர்களுக்கு பொருளாதாரமும் தெரியாது, அடித்தட்டு மக்களுடைய கஷ்டமும் தெரியாது. அத்தகைய அரசாங்கம் தான் மத்தியில இருக்கு. இந்த 1000 ரூபாய் தொடரணும்னா, இந்த உரிமை தொகை தொடர வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்கவே சின்னம் கை சின்னம்.
அம்மா, நம்ம ஊர்ல ஒரு தவறான பொருளாதார புரிதல் என்ன நினைச்சுக்கிறான், பணக்காரங்க மட்டும் தான் வரி கட்டுறாங்க, மத்தவங்க எல்லாம் வரி கட்டல நினைச்சுக்கிறாங்க. தப்புமா அது. எல்லாரும் வரி கட்டுறோம். இந்தியாவில இருக்கிற 140 கோடி பேரும் வரி கட்டுறோம். நீங்க சோப்பு, சீப்பு, கண்ணாடி, கற்பூரம், குங்குமம் வாங்கினா கூட, சூடம் வாங்கினா கூட வரி கட்டுறீங்க. வரி கட்டாத பொருளே கிடையாது. எல்லாரும் வரி கட்டுறீங்க. நம்ம ஒரு ரூபா வரி கட்டினோம்னா தமிழ்நாட்டுல நமக்கு திருப்பி கிடைக்கிறது 29 பைசா தான். இந்த கணக்கை தயவு செய்து கேட்டுங்க. நம்ம ஒரு ரூபா வரி கட்டுறோம், நமக்கு திருப்பி வர்றது 29 பைசா தான். ஆனா வட இந்தியாவில இந்தி பேசுகின்ற மாநிலமான உத்தரப்பிரதேசத்துல ஒரு ரூபா வரி கட்டினாங்கன்னா அவங்களுக்கு திருப்பி வர்றது 2 ரூபா 73 காசு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க வேலை செய்றீங்க, நீங்க உழைக்கிறீங்க, நீங்க சம்பாதிக்கிறீங்க, நீங்க பொருள் வாங்குறீங்க, அந்த பொருளுக்கு வரி கட்டுறீங்க. அந்த பணம் நமக்கு 29 பைசா வந்து வட இந்தியாவுக்கு 71 காசு போகுது. நம்ம பணம் நமக்கு வரணுமா, நம்ம பணம் வட இந்தியாவுக்கு போகணுமா? நம்ம பணம் நமக்கு வரணும்னா மத்தியில ஆட்சி மாற்றம் வர வேண்டும். அப்படி ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்றால் நீங்கள் கை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். தெளிவா தெரிஞ்சுங்க. விலை குறையணும்னா கை சின்னம், நம்ம பணம் நமக்கு வரணும்னா கை. நேர்ல பார்க்கவே முடியாது. அதுக்குதான் பார்ட்டி, அதுக்குதான் பிரதிநிதி இருக்காங்க, அவங்க மூலமா தான் பார்க்க முடியும். நல்ல ஒரு நிகழ்ச்சிக்கு வர முடியும், அப்படிதான் பண்ண முடியும். பார்லிமெண்ட்ல பேசுறாங்க, அதை தானே பார்க்கணும். என்னை எதுக்கு ஒரு ஓட் பண்ணி அனுப்புறாங்க? பார்லிமெண்ட்ல பேசுறது தானே அனுப்புவீங்க. பார்லிமெண்ட்ல பேசுறதா அனுப்புவீங்க. பார்லிமெண்ட்ல பேசாம இருந்தா நீங்க கேள்வி கேட்கலாம். நான் பார்லிமெண்ட்ல பேசுறேன், நான் பார்லிமெண்ட்ல பேசுறதை நீங்க பாக்குறீங்களான்னு கேட்டா முக்கால்வாசி பேர் பார்க்க மாட்டீங்க. பார்லிமெண்ட்ல என்ன நடக்குதுன்னு கூட கண்டுக்க மாட்டீங்க. அதனால இது பார்ட்டிசிபேட்டிவ் டெமோக்ரஸி ரைட்டா? அதனால நான் என் மனசாட்சி படி தான் நடந்திருக்கேன். இது வந்து நம்ம பார்க்க முடியாதுன்னு சொல்லாது. கூப்பிடு நிகழ்ச்சி, நான் வரேன், கிரிக்கெட் மேட்ச் நடத்தி, ஒரு டோர்னமெண்ட் நடத்தி, என் டேட்டை கேட்டு நான் வரேன், பைசா கொடுத்து, இல்லை நான் வந்து பையன் பார்க்க வரேன். அப்படித்தானே பண்ண முடியும். நான் ஒரு ஒருத்தர் வீட்டுக்கு வர முடியுமா? 16 லட்சம் பேரை நான் போய் பார்க்க முடியுமா? யாராலேயே பார்க்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. ரெண்டாவது, நம்மளுடைய கான்ஸ்டியூன்சியில ஒரு ரெண்டுல இருந்து இன்னொரு ரெண்டு போறதுக்கே ஒரு 200 கிலோமீட்டர் ஆகும் தெரியுமா? அது 6 தொகுதி. அதனால இதெல்லாம் ப்ராக்டிக்கலா இருக்கும். சும்மா சோசியல் மீடியாவில் எனக்கு முன்னாடி இருந்த எம்பி பேரே யாருக்கா தெரியுமா? யாருக்கு தெரிஞ்சாலும் 100 ரூபா கொடுக்கும். எனக்கு முன்னாடி நான் 2014ல இருந்து 19 வரைக்கும் யார் எம்பியா இருந்தா?
இன்னொரு ஒரு கோரிக்கை, நான் வந்து ஒரு டெட்டு தேர்வு சார், அரசு தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று 10 ஆண்டு ஆயிடுச்சு.
டீச்சர்.